வணக்கம் அனைவருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற ஒரு கருத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ நம்ம பார்க்குறது எங்கள் ஊர் மூக்கையூரில் உள்ள உப்பளம். இந்த உப்பளத்தில் அந்த பாருங்க வண்டி உப்பு ஏற்றுறதுக்காக போடப்பட்டிருக்கு. அதை உப்பு தயார் பண்ணி அந்த மூட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த அங்கிட்டும் வண்டி கிடக்கு பாருங்க. அந்த அந்த உப்பளம் உப்பு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த இடம் ஒரு காலத்தில் விவசாய பூமியாக, அதாவது கொள்ளு, நெல், சோளம் இப்படி விவசாய பூமியாக இருந்துச்சு. அதில் எத்தனையோ வருடங்களில் விவசாயம் பார்த்து அந்த விவசாயத்தை நிறையா பேர் அனுபவித்து அதை சாப்பிட்டு வளர்ந்து நிறையா தலைமுறைகள் இதில் வாழ்ந்துருக்குது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் மழை இல்லாமல் போய் வானம் போத்த பூமியாக போய் இயற்கை சூழ்நிலை மாற்றம் ஏற்பட்டு இதை இடத்த உப்பளக்காரவங்களுக்கு வித்துடுறாங்க. உப்பளக்காரவங்களும் வாங்கி அந்த இடத்த உப்பளம் பாத்தி கட்டி உப்பளம் போட்டு பார்க்கும் பொழுது உப்பும் அதிகமான மகசூல். இந்த பாருங்க, நெட்டுக்கு உப்பு தான் இருக்குது. ஏக அந்த பாருங்க கூட்டம் கூட்டமாக உப்பும் நல்லா வளர்ந்துருக்குது. இதில் நம்ம என்ன கற்றுக்கிறோம்னா, மாற்றம் சொல்கிறது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கிறது. மனிதன்தான் நம்ம அப்படியே இருக்கணும், அதை செய்யணும் இதை செய்யணும்னு நினைக்கிறான். மாற்றங்கள் அப்பப்போ உலகத்தில் மாறிக்கிட்டே இருக்குது. முப்பது வருஷத்துக்கு முன்னே இருந்த விவசாய பூமி நஞ்சையாகவும் புஞ்சையாகவும் இருந்த இடம் இப்போது உப்பளமாக இருக்குது. அப்போ அதுக்கு முன்னே இது என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு தேடி பார்த்தாலும் கிடைக்கல. நமக்கு அறிவியலுக்கு எட்டாதது, நம்முடைய மூளைக்கு எட்டாத விஷயங்கள்லாம் அந்த பூமியில் நடந்திருக்குது. அதனால் மாற்றம் சொல்கிறது எப்போதும் மாறாதது தான். இந்த உப்பளங்களை அனுபவித்து அந்த விவசாயத்தில் எப்படி எவ்வளோ பேர் பிழைச்சாங்களோ அதை காட்டிலும் கூடத்தான் இப்போ மக்கள் அதில் வேலை செய்கிறாங்க, பிழைக்கிறாங்க. ஆமாம், இப்படி விஷயங்களை பார்க்கும் பொழுது நம்ம அறிவுக்கும் மனித எண்ணங்களுக்கும் எட்டாததாக இருக்குது. ஆமாம், அப்போ ஒரு விவசாய பூமியே ஒரு முப்பது வருடங்களுக்குள்ள உப்பளமாக மாறி இருக்குன்னா, அப்போ அந்த உலகத்தில் பாறைகள், நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகள் அதுகெல்லாம் டக்கு டக்குன்னு மாறக்கூடியது தான். அதனால் அந்த உலகத்தில் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்குது. மனித மனம் மட்டும் மாறாமல் நான் நான் என்று சொல்லி கொண்டு இருக்குது. மாற்றங்கள் எல்லாமே மாறும். மனிதனும் மாறுவான், மரணித்து போவான். நன்றி.